ரேஷன் கடையில வாங்கின அரிசியில இருந்து செஞ்ச முறுக்கு தான் இது. நம்பவே முடியாது. கடையில விற்கிற முறுக்கு என்னதான் வெள்ளையா பார்க்க அழகா இருந்தாலும் அதை நிறைய சாப்பிட்டோம்னா உடல் உபாதைகள் நிறையவே வரும். அதோட நம்மளோட உடலும் அழகிழந்து போயிடும். சுட்ட எண்ணெயிலேயே நிறைய நாள் மறுபடியும் மறுபடியும் சுடுவாங்க. அதனால வீட்லயே ஆரோக்கியமா ரொம்ப ஃப்ரெஷ்ஷா டேஸ்டியா எப்படி செய்யலாம்னு பார்க்க போறோம். வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் வந்துச்சுன்னா நாமளே இது ஈஸியா செஞ்சு நம்மளோட சொந்த பந்தங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் கொடுக்கலாம். ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். சின்ன சின்ன டிப்ஸுகளோட நாம் இதை பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருக்கவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் டிப்ஸுகளோட போடக்கூடிய எல்லா வீடியோஸையும் மிஸ் பண்ணாம உங்களால பார்க்க முடியும். நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எழுபத்தி அஞ்சு எம்எல் எண்ணெயை தனியா எடுத்து வச்சிருக்கேன் சூடு பண்றதுக்கு. இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததுமே நம்ம வந்து தண்ணியில கரைச்சி விட்டுறலாம். தண்ணி நீங்க அந்த மாவு அளவுக்கு இப்போவே ஊற்ற வேண்டாம், கொஞ்சம் அளவுக்கு மட்டும் ஊற்றிக்கலாம் உப்பு கரையிறதுக்காக. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் சேர்த்துருக்கோம். குழந்தைங்க எல்லாமே இதை விரும்பி சாப்பிடுவாங்க, அதனால ஓமம் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இது ஐம்பதுல இருந்து ஒரு எழுபத்தி அஞ்சு எம்எல் இருக்கிற பட்டரை உருக்கி சேர்த்துருக்கோம். இதுதான் நம்ம ரேஷன் அரிசியில அரைச்சி வச்ச மாவு. இதுல ஒரு பத்து கரண்டி போல நான் சேர்த்துக்கிறேன். இது நல்லா பெரிய கரண்டி. குறைஞ்சது ஒரு கிலோல இருந்து ஒன்னேகால் கிலோ மாவு நாங்கள் எடுத்திருக்கோம். இந்த பக்கெட் முழுவதுமா இருந்துச்சு, இதுல பாதி அளவு அளவுக்கு நாங்கள் சேர்த்துட்டோம். இப்போ நம்ம தனியாக எடுத்து வச்சிருந்த அந்த எண்ணெயை நல்லா சூடு பண்ணிட்டு இது போல சேர்த்துக்கோங்க. சூடு பண்ணதுனால கரண்டிலேயே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது போல சூடு பண்ணிட்டு செய்யும்போது முறுக்கு நல்லா டேஸ்டா கிறிஸ்பியா வரும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சூடு ஆறுற வரைக்கும் இது போல கரண்டி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா கையிலேயே நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். கையில நல்லா உதிரி உதிரியா ஆகுற அளவுக்கு நல்லா உதுத்து விட்டு பிசைஞ்சுக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அதனால தான் ஃபர்ஸ்டே அளவு தண்ணி நான் சொல்லலை. இப்போ தேவையான அளவுக்கு நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எள் சேர்த்துருக்கேன். வெள்ளை எள் அல்லது கருப்பு எள் எது இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இது போல் பிசு பிசுன்னு இருக்கு பார்த்தீங்களா, இந்த பக்குவத்துக்கு நீங்கள் மாவு வந்து பிசைஞ்சுக்கோங்க. இப்போ உப்போட அளவு சரியா இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பாருங்க, நல்லா சாஃப்டாக தெரியுது, ஆனால் பிசு பிசுன்னு இருக்கணும். இப்போ கடையில் ரேஷன் கடையில் வாங்கின பாமாயில் ஒரு லிட்டர் நாங்கள் சேர்த்துருக்கோம். இது ஃபர்ஸ்ட் முறிக்கணும், அதனால கொஞ்சம் புளி சேர்த்துக்கலாம். புளியை உருண்டையாக ஒரு நெல்லிக்காய் சைஸுக்கு எடுத்து அந்த எண்ணெயில் போட்டு விட்டுருங்க.
எண்ணெய் நல்லா காயிற வரைக்கும் மட்டும் அந்த புளி அதுக்குள்ளேயே இருக்கட்டும். அப்புறம் முறுக்கு சுடும்போது எடுத்துக்கலாம். இது போல் உலக்கில் பிழிஞ்சு விடும்போது நல்லா சாஃப்டாக வரணும். ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா நமக்கு வந்து மாவு பக்குவம் சரியில்லைன்னு அர்த்தம். ஓரளவுக்கு மீடியமாக பிழிஞ்சு விடுற அளவுக்கு இருக்கணும். இப்போ எண்ணெய் லைட்டாக ஆவி வரணும். அந்த ஸ்டேஜில் தான் முறுக்கு இது போல் பிழிஞ்சு போடுங்க. முறுக்கு பிழியும் போது அகலம் வேணா ஜாஸ்தி பண்ணிக்கலாம். மேலே மேலே அடுக்கடுக்காக பிழிஞ்சு விட்டோம்னா முறுக்கு சீக்கிரமாக வேகாது, வதக்கு வதக்குன்னு ஆயிடும். மேலே இருக்கிறது கருகிடும், உள்ளே இருக்கிறது வந்து வேகாத அளவுக்கு இருக்கும். மாவு பிழியும் போது உடஞ்சி உடஞ்சி வரக்கூடாது. நார்மலாக மாவை நல்லா பிழிஞ்சு விட்டுட்டு இது போல் நம்ம எடுத்து விட்டுற வரைக்கும் மாவு உடையக்கூடாது. இப்போ புளியை வந்து நம்ம எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு டைமாக போட்ட முறுக்கு நீங்கள் நோட் பண்ணிகிட்டே இருக்கணும். டக்குன்னு கலர் சேஞ்ச் ஆகிடும். அதை மட்டும் நீங்கள் எடுத்து விட்டுறணும். மற்றதெல்லாம் ஓரளவுக்கு ஈவனாக வேகும். ரொம்ப கலர் நம்ம எண்ணெயிலே ஆயிடுச்சுன்னா எடுத்ததுக்கப்புறம் இன்னும் கலர் சேஞ்ச் ஆகும். ஒவ்வொரு தடவையும் மறுபடியும் முறுக்கு ஃப்ரெஷ்ஷாக போடும்போது ஒவ்வொரு பேட்ச் போட்டதுக்கப்புறமும் நல்லா ஆவி வர்ற அளவுக்கு காய வச்சுட்டு அதுக்கப்புறம் மீடியம் ஸ்டீமில் வச்சுட்டு போடுங்க. இது பாருங்கள், இந்த போல் அந்த வெள்ளை கலரில் இருக்குது பார்த்தீங்களா, இது போல் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல மட்டும் பத பதன்னு இருக்கும், பிசுக்கு பிசுக்குன்னு உங்களுக்கு கிறிஸ்பியாக வராது. அதுக்காக நான் எடுத்து காட்டினேன். இந்த மாவு உலக்கில் ஒவ்வொரு முறை மாவு போடும்போதும் உள்ளே இருக்கிற எல்லா வேஸ்டையும் எடுத்து விட்டுட்டு ஃப்ரெஷ்ஷாக போடுங்க. இதே போல் பிழியும் போது மாவு வெளியே வரலைன்னா முறுக்கு பிழியிற பாத்திரத்துல அடியில லைட்டா எண்ணெய் அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறமா போடுங்க. பாத்தீங்களா, இது கொஞ்சம் கலரா இருக்கு, நல்லா வெந்துருச்சு அப்படின்னு உடைச்சனே நல்லா கிறிஸ்பியா வருது. இப்போ இதை சாப்பிட்டு பார்க்கலாம். நல்லா மொறுமொறுன்னு இருக்கு. சத்தம் கேட்டுச்சா? ரொம்ப சூப்பரா கிறிஸ்பியா ரொம்ப ஆரோக்கியமா நம்ம வீட்லயே தயார் பண்ணிட்டோம். தண்ணியோட வைக்கல, தண்ணியில கையை மட்டும் முக்கிட்டு இது போல காய விடாம வச்சுக்கோங்க மாவை. அடுத்தடுத்து ஒவ்வொரு பேட்சும் போட்டதுக்கு அப்புறம் இது போல செஞ்சு விட்டுருங்க. முறுக்கு சுடுறதை விட பக்குவம் பண்றது தான் ரொம்ப முக்கியம். நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் தான் எடுத்து இந்த பக்கெட்ல போடணும். மேலாப்புல இதே போல டிஷ்யூ பேப்பர் வச்சு நல்லா மூடி விட்டுருங்க. காத்து போகாத அளவுக்கு நல்லா க்ளோஸ் பண்ணிடுங்க. தொட்டு பார்த்தா சூடு இல்லாம இருந்தா போதும், பதத்தும் போயிடக்கூடாது. அழகா ஒரு மூணு மாசத்துக்கு பிரச்சனையே இல்ல. குட்டீஸ்க்கு தேவைப்படுறப்பெல்லாம் அவங்களே எடுத்து சாப்பிடுவாங்க. பாருங்க, அது இல்லாம இன்னொரு சின்ன பக்கெட்டும் எங்களுக்கு வந்திருக்கு. இந்த ரேஷன் கடையில வாங்கின அரிசியில இருந்து எப்படி ஈஸியா இது போல மாவு தயார் பண்றதுன்னு வீடியோ அடுத்ததான் நான் போஸ்ட் பண்றேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.